Welcome to my channel. நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கிறோம்னா பொள்ளாச்சியில் இருக்கிற ஆனைமலை என்ற ஊருக்குங்க. அங்கே மாசாணியம்மன் என்ற கோயில் இருக்குது. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கிறேன். வாங்க போகலாம், போய்கிட்டே இருக்கலாம் பாருங்கள். பொள்ளாச்சியிலேருந்து மாசாணியம்மன் கோ கோயிலுக்கு போகிறதுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. ஆனால் போகையில் பாருங்கள், நல்லா சுற்றிலுமும் பசுமையாக நல்லா இருக்குங்க. நல்லா குளு குளுன்னு இருக்குங்க ஏரியாவை. பொள்ளாச்சினாவே அப்படித்தாங்க, எப்போவுமே கிளைமேட் நல்லா இருக்குது. வாங்க கோயிலுக்கு வந்தாச்சு, வாங்க உள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதே என்ட்ரன்ஸ் இருந்து உள்ளே நடந்து போகிறேன். கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஒரு ஆறு மாதிரி இருக்குதுங்க, ஓடை. அதை பார்த்துட்டு வரலாம் வாங்க. அது போகும் வழியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ள காளி கோயில் எல்லாமே இருக்குது. அது வரும்போது பார்த்துக்கலாம் வாங்க. போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து அப்புறம் கோயிலுக்கு போகலாங்க. வாங்க போகலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆறு தான் அங்கேருந்து சூப்பராக இருக்குது பாருங்க. அது ஒரு தடுப்பணை மாதிரி கட்டி விட்ருக்குறாங்க. அதில் குளிக்கிறதை குளிச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா குளு குளுன்னு இருக்குது. தண்ணி வ செமையாக வருது. இதுக்கு பேர், இந்த ஆற்றுக்கு பேர் வந்து உப்பாறுங்க. அங்கே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்தோமுங்க. சூப்பராக கிளைமேட் நல்லா இருந்தது. அங்கே ஒரு சின்ன இதில் வந்துட்டுருக்கு தண்ணி. அது இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக வரும், நிறையா தண்ணி. இது வந்து ஆழியார் டேமுக்கு போகும்னு நினைக்கிறேங்க. அந்த இது அங்கேருந்து வருங்க ஆழியார் டேமில்.
தண்ணி அருமையாக போகுது பாருங்க.
தண்ணி வருங்க, செம்மையாக இருக்குது. இவ்வளோ அழகான ஒரு இடம் இருக்குது. பெரும்பாலும் யாரும் இங்கே போக மாட்டாங்க, தெரியாதுங்க ஒரு சிலருக்கு, புதுசாக வரவங்களுக்கு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் இதையும் பார்த்துட்டு வாங்க. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க இடம். இந்த ரோட்டிலேருந்து அப்படியே மெயின் ரோட்டில் போனோம்னா டாப் ஸ்லிப்பு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தானுங்க. அதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம்னா பரம்பிக்குளம் ஒயில்ட் லைஃப் இருக்குதுங்க. அதையும் பா பார்க்கலாம். நீங்கள் கொஞ்சம் நேரத்துலேயே வந்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அதையும் பார்த்துட்டு போகலாம். ஆனால் கொஞ்சம் நேரத்தில் வரணும்னு முயற்சி பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா க்ளியராக தான் போகுதுங்க, நல்லா இருக்குது தண்ணி.
எங்கே போனாலுமே தண்ணி இருந்ததுனாவே அது ஒரு போகிறக்கே மனசே இருக்காதுங்க. கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு போகலான்னு தான் தோணும். அழகான இடம் பாருங்கள், எவ்வளோ பசு பசேல்னு சூப்பராக இருக்குது. அதனால் ஒரு அரை மணி நேரம் அங்கேயே உட்காந்துட்டுங்க, வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி பண்ணுறேன். அது காலை வச்சு கொஞ்சம் கல் மேலே காலை வச்சு போகணுங்க. பாருங்க, கல் நிறைய இருக்குது. தண்ணி நிறைய வந்துன்னா இந்த சைடு போக முடியாதுங்க. இது ஓரளவாக வர்றதுனால பிரச்சனை இல்லை. சூப்பர். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாசாணி கோயிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது இடம் பாருங்கள். பின்னாடியே இந்த ஆறு இருக்குதுங்க. இது ஒரு சின்ன ஓடை. சரி, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போனால் நல்லா இருந்ததுங்க. க மூஞ்சி கழுவிட்டு, கைகளை மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு நல்லா தண்ணி நல்லா இருந்ததுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக. கண்டிப்பாக இந்த இடத்துக்குலாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பாருங்கள். தண்ணி தண்ணி சவுண்டு நல்லாயிருக்கு. கொஞ்ச நேரம் உட்காந்து இனிமையாக சந்தோஷமாக நல்லா இருந்ததுங்க. சூப்பராக.
தண்ணி அருமையாக போகுது பாருங்க.
சரி வாங்க போகலாம். இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஒரு கன்னிமார் கோயில் இருக்குதுங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு சின்ன கோயில் தாங்க. அதில் குழந்தை இல்லாதவங்களாம் கை கை மரத்தில் கட்டி விட்ருக்குறாங்க. ஒரு இது இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த சின்ன கோயில் தான். வாங்க போகலாம். அங்கே பாருங்க, நல்லா பசுமையாக இருக்குது பாருங்க இந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு. பொள்ளாச்சினாவே அருமையாக இருக்குங்க. எப்பவுமே பசுமையாக நல்லா இருக்குது. வாங்க நாம் போயிட்டு அந்த கோயிலை ஒரு சிம்பிளாக பார்த்துட்டு உள்ளே போயிட்டு போகலாங்க. வாங்க, அந்த கோயில் இதுதாங்க, காளி காளி கோயிலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு கோபுர தரிசனம்.
பாருங்க, ரெண்டு பசுவோட நந்தி சிலை சூப்பராக அதுவும் பார்த்துட்டேன். இது பாருங்க, போகலாம் வாங்க. நம்ம மாசாணி கோயிலுடைய அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு விநாயகர் கோயில் பாருங்கள். அரச மரத்து விநாயகர் கோயில்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், வேப்ப மரம் அரச மரம் சேர்ந்து இருக்குங்க. இது ராகுக்கு நல்லது மிகுந்தது. ரெண்டு மரம் சேர்ந்து இருக்கிற கோயிலுங்க. ரொம்ப கடை வீதிக்குள்ளே போகிறோம். கடை வீதி பாருங்க, தேங்காய் உடையணும்னா இது வந்து மாசாணியம்மனோட முன் கோபுரம் பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியமாங்க. அப்படி தரிசித்துட்டு இங்கே விளக்கு வைக்கிறதே விளக்கு வைக்கலாங்க. அந்த முன்னாடியே இருக்குதுங்க. சிவனை கோளாறு ஏதாவது பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இங்கே வந்து மிளவாய் வாங்கி அரைச்சிட்டு வருவாங்க. மிளகாய் அரைச்சி தொடவாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு சின்ன இதில் பாருங்கள், இங்கே தான் அரைச்சி தொடவானுங்க. டிக்கெட் வாங்கிட்டு போனோம். ரொம்ப ஆக்ரோஷமான அம்மனுங்க. தலையிலிருந்து கால் வர பதினஞ்சு அடிங்க இந்த சிலையின் உயரங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்படித்தான் இருக்குங்க பாருங்கள். கோயில் உள்புறம் அதை தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு வாங்க. அப்படியே சுற்றி பார்க்கலாங்க. போகும் வழியில் அப்படியே பார்க்கலாம் வாங்க. நல்லா இயற்கையாக இருக்குது காட்சிகளை. ஒரு ஆறு மணிக்கு ஏட்டம் ஆயிடுச்சுங்க. அப்படியே பார்த்துட்டு போகிறோம் பஸ்ஸை ஏறி. இயற்கை காட்சி அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து பார்க்கணும் ஒவ்வொருத்தருமே. அருமையான கோயிலுங்க. வாங்க, கண்டிப்பாக வரணும், வந்து பாருங்கள். இதில் இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன் எப்படி போகணும் என்னங்கிறத. பெரியார் அணைம்பாங்க. பரம்பிக்குளத்துலேருந்து வருதுங்க இந்த தண்ணி. இது நல்லா இருக்கும் பாருங்கள். தண்ணி நிறைய வருங்க அப்பப்போ. பொள்ளாச்சி வந்து இயற்கையாக நல்லா இருக்குங்க, பசுமையாக எப்போதுமே. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, எப்போவுமே நல்லா இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. நாங்கள் பஸ் ஸ்டாண்டு போய் பார்க்கையில மணி ஏழு ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.